ஃபைனலாக பவித்ராக்கு கிடைக்க வேண்டிய அப்ரிசியேஷன் இன்றைக்கி கிடச்சிருச்சு. பவித்ரான்னு சொன்ன உடனே என்ன சத்தம், என்ன கிளாப்ஸு, பயங்கர கிளாப்ஸுங்க. பவித்ரா கிட்ட இன்றைக்கி கேட்டார், எந்த டெவலை பார்க்க உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது, மஞ்சரி பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு சார், டாஸ்க்குன்னு வந்தால் இவங்கக்கிட்ட கொஞ்சம் தள்ளியே நிற்கணும் போல இருக்குன்னு தோணுச்சு, என்ன வேணால் பண்ணுவாங்க போல இருக்குன்னு தோணுச்சு அப்படிங்கிறாங்க. அதை மஞ்சரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு அழகாக ஸ்மைல் பண்ணுறாங்க. உடனே கேட்குறாங்க, யார் டெவில் டாஸ்க்கு ஒழுங்காக பண்ணலைன்னு நினைக்கிறீங்கன்னொடனே ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சார். ஜாக்லின் கூட ஏதோ ஒன்று ரெண்டு பேசினாங்க, சௌந்தர்யா எதுவுமே பண்ணாத மாதிரி இருந்துச்சு, எந்த எஃபர்ட்டுமே போடாமல் இருந்துச்சு சார், எனக்கு அப்படி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. சூப்பராக இப்போ இன்றைக்கி பவித்ரா பாவம் இவ்வளோ நாள் எவ்வளவோ உழைப்பு போட்டிருக்காங்க. அந்த கூனி ரோல் சூப்பராக பண்ணியிருப்பாங்க ராஜாராணி டாஸ்கில், அதெல்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் எதுக்குமே அப்ரிசியேஷன் கிடைக்கல. அந்த பொம்மை டாஸ்கில் அதை இந்த பாசிட்டிவோ நெகட்டிவோ அதில் ஒரு ஆறு பிளேயர் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கும் எந்த அப்ரிசியேஷனும் அவங்களுக்கு கிடைக்கல. பட் ஃபைனலாக இன்றைக்கி வந்துட்டு அவங்க இந்த ஏஞ்சல்ஸ் டாஸ்கில் அந்த முட்டையை ரொம்ப நேரம் வாயில் வச்சதை கேட்டாங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு விஜய் சேதுபதி சார் கேட்டார். ஆ எனக்கு தெரிஞ்சது சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பயங்கரமான கிளாப்ஸை ஃபைனலி பவித்ராக்கு அவங்க மச் டிசர்வ்டு அப்ரிசியேஷன் வந்து அண்ட் கிளாப்ஸ் வந்து ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடச்சிது. இன்றைக்கி கொஞ்சம் ரியல் ஆடியன்ஸ் வந்து இந்த மாதிரி தோணுச்சு. உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.